ஏங்க ஏற்காட்டுக்கு வாங்க, மலையெல்லாம் பாருங்க, வாங்கினீங்களா லேண்டு வாங்கி போடுங்க. ஏற்காட்டில் இருக்கிற மாதிரி சுகம் எங்கேயுமே இல்லைங்க. எல்லாமே இருக்குதுங்க ஏற்காட்டில். பாருங்க, மலையை பாருங்க. லைஃப் செட்டில்மெண்ட்டுங்க, லைஃப் செட்டில்மெண்ட்டு. நிலத்தை வாங்கி போட்டீங்களா வாழ்க்கையை எதை நோக்கி போகிறாங்கன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, தன்னால எதுக்கு வாழ்ந்தனே தெரியாது போச்சுங்க. ஒரே ஒரு நாள் இதுமாரி இடத்துல வாழ்ந்துட்டு போனீங்களா கட்டை நல்லா வேவுங்க. இடம் அப்படி இருக்குதுங்க, தரமான இடங்க. வந்து லேண்டு வாங்கி போட்டு இதுக்கோசரமே வந்து சம்பாதிக்கணுங்க. சம்பாரித்து இதுமாரி ஒரு லேண்டு வாங்கி பிள்ளைங்க குட்டிங்க கூட்டிகிட்டு வந்து இதுமாரி இடத்துல வந்து உட்கார வைக்கணுங்க எல்லாத்தையும்.